Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, எல்லாருமே கேட்டுட்டு இருந்தீங்க முப்படை பயிற்சி மையத்துல இருந்து தோட்டா TEST BATCH எங்களுக்கு வந்து விலை கம்மியா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ தோட்டா two point O already தோட்டா டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணவங்களுக்கு கூட இப்போ நீங்க தோட்டா டூ பாயிண்ட் ஓ டெஸ்ட் பேட்ச்ல நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா, ஏற்கனவே ஜாயின் பண்ணவங்களுக்கு இல்லைங்க, அதை நான் மறுபடியும் சொல்லிடுறேன். ஏற்கனவே ஜாயின் பண்ணவங்க தோட்டால தான் எழுதிட்டு இருப்பீங்க. இது தோட்டா டூ பாயிண்ட் ஓன்னு இருக்கு, இது அவங்களுக்கு புதுசா சேர்றவங்களுக்கு. ஸோ இதனுடைய பிரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுல மொத்தம் எவ்வளவு தேர்வுகள் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா முப்பது தேர்வுகள் அடங்கும். இந்த முப்பது தேர்வுகள்ல பாடவாரியான தேர்வுகள் உங்களுக்கு இருபது, முழு மாதிரி தேர்வுகளும் தமிழ் தகுதி தேர்வுகளும் சேர்ந்து உங்களுக்கு ஒரு பத்து நடக்க போகுது. ஆக மொத்தம் உங்களுக்கு முப்பது தேர்வுகள். ஸோ விலை வந்து தொள்ளாயிரம் ரூபாய். ஸோ ஷெட்யூல் வந்து நான் கமெண்ட் பாக்ஸ்ல வைக்கிறேன். ஸோ சாரி டிஸ்கிரிப்ஷன்லயும் வைக்கிறேன், கமெண்ட் பாக்ஸ்லயும் வைக்கிறேன். ஸோ ஷெட்யூல் வந்து டவுன்லோட் பண்ணி பாருங்க. ஸோ டெஸ்ட்டுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுத்துட்டு இருப்போம். தேர்வு அட்டவணை வரக்கூடிய திங்கட்கிழமை இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து தொடங்க போகுது. ஸோ இதுல வந்து கிளப் பண்ணி நிறைய சேர்த்துருப்போம் கொஷின்ஸ்லாம், ஓகேவா? ஸோ டக்கு டக்குன்னு உங்களுக்கு முடிக்கணும் அப்படின்றதுனால இந்த முப்பது டெஸ்ட்டுக்காரங்களுக்கு வந்து கொஷின்ஸ் வந்து நிறைய சேர்த்துருப்போம். ஸோ கரெக்டாக படிங்க. ஸோ ஷெட்யூல் வந்து இங்கே டிஸ்பிளே பண்ணிடுறோம். எவ்ரி டெஸ்ட்ல வந்து உங்களுக்கு ஜிஎஸ் பார்ட்டும் கவர் ஆகும், சைட் பை சைடு உளவியல் பார்ட்டும் கவர் ஆகும். ஸோ எல்லாமே கவர் ஆகிறத வச்சு நீங்க கரெக்டாக முடிச்சிடுங்க, ஓகேவா? ஸோ முப்பது டெஸ்ட். ஸோ இதுல ஃபுல் டெஸ்ட்டுக்கு மட்டும் நாங்கள் வந்து டேட் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டோம். அது இல்லாம நவம்பர் ரெண்டாம் தேதி வந்து உங்களுக்கு டெஸ்ட் முடிஞ்சிடும். ஸோ ஃபுல் டெஸ்ட் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் எக்ஸாமினேஷன் டேட் வந்து டிக்ளேர் பண்ணதுக்கு அப்புறமா வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட்க்கான டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ டெஸ்ட் பேட்ச்ல எப்படி சேர்றதுன்னு கேட்பீங்க. ஸோ டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்றதை பத்தி நான் சொல்லிடுறேன் தெளிவா. ஸோ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச்ல சேர்றதுக்கு இங்க கீழே நாங்க லிங்க் வச்சிருப்போம், ஜாயினிங் லிங்க். அந்த லிங்கை நீங்க கிளிக் பண்ண உடனே ஸோ லிங்கை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் தான் ஃபர்ஸ்ட் ஓப்பன் ஆகும். ஸோ இதுலயுமே உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச்க்கான ஷெட்யூல் இருக்கும், அண்ட் then instructions இருக்கும். ஸோ இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுத்து முடிச்ச உடனே நீங்க உங்களுடைய நேம் கேட்கும் இதை வச்சு. அதனால உங்களுடைய மெயில் ஐடி மஸ்ட். அதுக்கு அடுத்தது உங்களுடைய ஃபோன் நம்பர் மஸ்ட். நீங்க என்ன ஃபோன் நம்பர் யூஸ் பண்றீங்களோ வாட்ஸ்அப் நம்பர் அதை கொடுத்துருங்க. ஏன்னா உங்களுக்கு நாங்க லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் சென்ட் பண்றதுக்கு. அடுத்து டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ கொடுத்துருங்க, ஓகேவா? ஒரு போட்டோ. நெக்ஸ்ட் ஃபுல் அட்ரஸ் கொடுத்துருங்க, உங்களுடைய அட்ரஸ். அண்ட் then வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுடைய அட்ரஸை பத்தி டிக்ளேர் பண்ணுவீங்க. நெக்ஸ்ட் உங்களுடைய alternate phone number, that means ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு உங்களுக்கு அதுல கம்யூனிகேஷன் சரியா வரலன்னா இன்னொரு நம்பர் கொடுங்க. மேபி நாங்க உங்களுக்கு அதுலயும் லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் சென்ட் பண்ணுவோம். இதெல்லாம் கொடுத்துட்டு கண்டினியூ டு பேமெண்ட்னு கொடுத்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கான கேட்வே ஓப்பன் ஆயிடும். ஸோ நீங்க அதுல பே பண்ணிட்டு நீங்க இந்த டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணிக்கலாம். இருபத்தஞ்சாம் தேதியில இருந்து உங்களுக்கு என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆயிடும், ஓகேவா? ஸோ இந்த டெஸ்ட்டை வந்து சீரியஸா பயன்படுத்திட்டு எவ்வளவுக்கு படிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு சீக்கிரமா ரிவிஷன் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டெஸ்ட்டும் கூட. ஸோ நல்லபடியா ட்ரை பண்ணி நல்ல மார்க் ஸ்கோர் பண்றதுக்கு வழியை பாருங்க. ஏன்னா நம்மளை பொறுத்தவரைக்கும் எக்ஸாம் கிட்ட நெருங்க நெருங்க எவ்வளவு டெஸ்ட் போட்டு பார்க்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளை வந்து அது வெற்றியை நோக்கி அழைச்சிட்டு செல்லுன்றது நம்பிக்கையோட தான் நான் இந்த டெஸ்ட் பேட்ச் பத்தின டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கேன். ஸோ இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.